இன்னைக்கு பைபிள்ல இருந்து என்ன வார்த்தை கேட்டிருக்காங்கன்னா, சங்கீதம் 23 அதிகாரத்தில் 1ஆம் வசனத்துலேருந்து 4ஆம் வசனம் வரை கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் ஒவ்வொன்றா வாசிக்க கேளுங்க. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஃபர்ஸ்ட் வசனத்துல என்ன சொல்றாரு? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னோட மேய்ப்பரா இருக்கார். அவர் என்னை மேய்ச்சிட்டு போற மேய்ப்பரா இருக்காரு. அப்பனா எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவர் என்னை மேய்ச்சிட்டு போற மேய்ப்பரா இருக்காதுனால நான் தாழ்ச்சி அடைந்து இருக்கிறது இல்லை. எனக்கு ஒரு பசி வராது, எனக்கு ஒரு தாகம் வராது. அவர் எந்தெந்த நேரத்துல எனக்கு என்னென்ன தரணும்னு அவருக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. அடுத்த வசனம் பார்ப்போம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். எப்படியா? புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்து, நல்ல புல்லா இருக்கிற காஞ்சி போன இடத்துல கொண்டு போய் மேய்க்கல. அவர் என் மேய்ப்பரா இருக்க எப்படி காஞ்சி போன இடத்துல இருந்துல என்ன மேய்க்கல, நல்ல புல்லுள்ள இடங்கள்ல என்ன மேய்த்து தண்ணி இருக்கிற நல்ல அமர்ந்த தண்ணி இருக்கிற அண்டையில என்னை கொண்டு போய் சேர்க்கிறதுனால அவர் எனக்கு சாப்பாடும் நல்லா தராரு, தண்ணி நல்லா தராரு. ஒரு நல்ல மேய்ப்பரா இருக்காரு. நல்ல தண்ணி இருக்கிற இடத்துல தான் கூட்டு போறாரு, நல்ல புல்லு இருக்கிற இடத்துல தான் கூட்டு போறாரு. நம்ம வாழ்க்கையில அப்படிதான். நல்ல இடங்கள் நல்ல இதை தான் நம்ம வாழ்க்கையில செய்வார். கெட்டதை நமக்கு செய்யணும்னு அவருக்கு இதுவே கிடையாது. நல்லதை செய்யறதுக்கு மட்டும் தான் அவர் வராரு, மிச்சம் எதுவுமே கிடையாது. அவருக்கு நல்லது செய்யணும், கெட்டது செய்யணும்னு அவருக்கு என்னமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில எப்பவுமே அவர் நல்லதுதான் செய்வார். அடுத்த வசனத்தை பார்ப்போம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். எப்படியா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி என்னை நீதியின் பாதையில தான் எப்பவும் நடத்துறாரு. நான் ஒரு தப்பான வழிக்கு போனாலும் அவர் என்னை அங்கே அடிச்சு கூப்பிட்டு வந்து நல்ல வழிக்கு தான் கூப்பிட்டு போவார். நானே தப்பான வழிக்கு போகணும்னு நினைச்சாலும் ஆண்டவர் என்ன கூப்பிட்டு வந்துடுவார். ஏன்னா நான் என் வாழ்க்கை அவருக்குள்ள கொண்டு போறேன். அப்படியே அவருக்கு பின்னாடி போயிட்டு இருக்க மனுஷன் வேற வழியா போகலாம்னு நினைச்சாலும் அவரே அடிச்சு கூப்பிட்டு வந்துடுவாரு, என் பின்னாடி வான்னு. அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை. நம்மளே தப்பு செஞ்சாலும் அவரே அடிச்சு நம்மளை பின்னாடி கூப்பிட்டு வந்துடுவாரு. அடுத்த வசனம் பார்ப்போம். நான் மரண இருளி பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எப்படியா? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும், நான் அந்த பாதாளத்திலேயே போய் இருந்தாலும் நான் அங்க இருக்கிற எந்த பொல்லாப்புக்கும் அங்க இருக்கிற எந்த பிரச்சனைக்கும் நான் பயப்படேன். ஏன்னா தேவரே நீ என் கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் மேல நம்பிக்கை, அவர் மேல விசுவாசமா இருந்தாலே போதும். அவர் என் கூட தான் இருக்கார். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. அவரு என்னை தேற்றுவார், ஆற்றுவார், காயத்துக்கு கட்டுப்படுவார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிடுவார். நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் என் கூட இருக்காரு. மிச்சபடி எனக்கு ஒரு இதுவும் இல்லை. எங்க நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும், ஒரு பாதாளத்துல இருந்தாலும் எந்த இதுக்கும் நான் பயப்பட தேவையில்லை. அவர் என் கூட இருக்கார், அவர் என்ன பாதுகாப்பாரு. இதை தான் இந்த வசனங்கள்ல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.